திருவண்ணாமலை மாவட்டம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை பெய்துள்ள நிலையில் மக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். கடந்த சில நாட்களாக மாவட்டத்தில் வெயிலின் தாக்கம் அதிகரித்து வந்த நிலையில் மக்கள் பெரும் அவதிக்குள்ளாகினர். இந்த நிலையில் இரவில் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை பெய்தது. இதன் காரணமாக மாநகராட்சி பகுதியில் வெள்ள நீர் தேங்கி வாகன ஓட்டிகள் அவதிக்குள்ளாகினர்.
வாணியம்பாடி அருகே ஆடிப்பெருக்கு விழா கொண்டாட்டத்தின் போது பாலம் உடைந்து விழுந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. கொடையாஞ்சி கிராமத்தில் பாலாற்று பகுதியில் வழக்கம் போல ஆடிப்பெருக்கு விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. அப்போது பாலமுருகன் கோவிலுக்கு அருகே இருந்த சிறிய பாலத்தில் ஒரே நேரத்தில் ஏராளமான பொதுமக்கள் ஏறி நடந்து சென்ற நிலையில் திடீரென பாலமானது உடைந்து விழுந்தது. இதில் பத்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். முதற்கட்ட விசாரணையில் இந்த பாலம் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டதாகவும் பாலத்தில் அரிப்பு ஏற்பட்டிருந்த நிலையில் இவ்வாறு உடைந்ததாகவும் தெரிய வருகிறது. இதுகுறித்த வீடியோ வெளியாகி பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.